ஓம் கம் கணபதே நமக, ஓம் குருவே நமக. ஆள வருகிறான் ஆயிரம் சூரியன் போல வருகிறான் என்று வெற்றி மேல் வெற்றியை குவித்து மிகவும் கோடீஸ்வரர்களாக மாறப்போகும் சிம்மராசி நேயர்களே, சிம்ம லக்ன நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய 2024 புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மிக முக்கியமான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சிம்ம ராசிக்காரர்களும் சரி சிம்ம லக்னக்காரர்களுக்கும் இந்த 2024 மிகவும் அதிர்ஷ்டமான ஒரு ஆண்டாக அமைய போகுது. இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் மிகவும் திருப்பு முனையை ஏற்படுத்த போகுது. இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அசுர வளர்ச்சியை கொடுக்க போகுது, கோடீஸ்வர யோகத்தை கொடுக்க போகுது. சரிங்களா? அதே மாதிரி இந்த 2024 உங்ககிட்ட இருக்கிற வீக்னஸ்லாம் ஒரு சில இருக்கும், அதை எல்லாத்தையும் நீங்கள் அறவே தவிர்த்திடணும் சுத்தமாக. இந்த 2024 அதாவது எவ்வளோ பெரிய ஆள், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் ஒரு சின்ன குறை அவன்கிட்ட இருந்துன்னு வச்சுக்க, பலம் பலவீனம்னு ரெண்டு இருக்கும். சரிங்களா? ஒரு மனுஷனுக்கு பலம் பலவீனம் என்னைக்கு ஒரு நாளைக்கு எப்படி இரவு பகல் அந்த மாதிரி இருக்கும், எல்லாத்துக்குமே அட்வான்டேஜ் டிஸ்அட்வான்டேஜ் இருக்கும், பலம் பலவீனம். சரிங்களா? அந்த பலவீனத்தை நீங்கள் திருத்திக்கணும். சரிங்களா? பலவீனத்தை திருத்திக்கணும். சிம்ம ராசிக்காரங்க வந்து ரொம்பவும் இரக்க சுபாவம் உள்ளவங்க, ரொம்பவும் இரக்க சுபாவம் உள்ளவங்க. ஒருத்தவங்க சொன்னால் நம்பிடுவீங்க உடனே. சரிங்களா? அது எப்படின்னா, ஃப்ரெண்டாக இருக்கலாம், இல்லை வந்து சரி ஃப்ரெண்டாக இருந்து நம்மனா கூட பரவாயில்ல, அப்படியே நீங்கள் ரோட்டால் வரும்போது யாரோ ரெண்டு பேர் ஏதோ பேசியிருந்தானு வச்சு, ஓ அது அப்படி தான் ஆகிட்டு போல் இருக்கா அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சின்னு வர, அவன் உண்மையை சொல்கிறானா பொய்யை சொல்கிறானா அது தெரியாது. அந்த மாதிரி யாரையும் நம்பக்கூடாது. இந்த குறளை மட்டும் ஞாபகம் வச்சுக்கணும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பின் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. திருவள்ளுவர் சொல்றாரு, யார் ஆயிரம் சொல்லட்டும், அவன் அவன் வாய் இருக்கா அவன் சொல்லுவான். சரிங்களா? அவன் அவன் வாய் இருக்கா, அவனுக்கு உரிமை இருக்கா, என்ன வேணாலும் பேசுவான். அது உண்மையா பொய்யான்னு நீங்கள் வந்து அதை தீர விசாரிக்கணும். விசாரிக்கணும்னா யாரு? இப்போ ஒரு முக்கியமான ஒரு வேலையாக நீங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு பொண்ணையே நீங்கள் லவ் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கலாம். உதாரணம், ஒரு பொண்ணை லவ் பண்ணுறீங்க. அந்த பொண்ணை வந்து சில பேர் பண்ணுற தப்பு என்னென்னா, அந்த பொண்ணை வந்து இப்போ போய் சொல்ல மாட்டாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்களை விட்டு சொல்ல சொல்லுவாங்க. சரிங்களா? சரி ஓகே, ஃப்ரெண்ட்ஸுங்களை விட்டு ஹேய் ஓகே சொல்லிச்சுட்டான்னா கூட பரவாயில்ல, நம்ம நீங்கள் போய் பேசினா கூட ஓகேவா இல்லையான்னு தெரிஞ்சுக்கலாம். இன்னும் சில பேர் என்ன பண்ணணும், லவ்வர்கிட்ட பேசவே மாட்டானோ, பேசவே பேசாத ஃப்ரெண்ட்ஸுங்க மூலியமாகவே வந்து தெரிஞ்சுக்கிறது. ஃப்ரெண்ட்ஸு போய் சொல்லுவான், டேய் உன்னை பற்றி இன்றைக்கி அது கேட்டுறா இது கேட்டுறான்னு சொல்லி உங்ககிட்ட பணத்தை கறக்கிறது, அதுக்கடுத்து உங்களை நம்ப வைக்கிறது, உங்களை ரொம்ப காலம் தாழ்த்தி உங்களை ரொம்ப மிரட்டுறது. சரிங்களா? இந்த மாதிரிலாம் சில இது நடக்கும். இந்த மாதிரிலாம் நடந்திருக்கு. என் அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன். ஒரு நம்பிக்கையான ஒரு ஆள், ஒரு பையன் ஒரு பொண்ணை லவ் பண்ணான். ஒரு ஆள் வந்து ஒரு ஆளை ரொம்ப நம்பினான்னு வச்சுக்க, அந்த ஆள் என்ன பண்ணான், நான் வந்து சொல்லி உனக்கு இது பண்ணுறேன் தம்பின்னு சொல்லி அந்த பொண்ணுக்கிட்ட போய், அந்த பொண்ணுகிட்ட போயிட்டு பேசவும் இல்லை ஒன்றும் இல்லை. டேய் இன்றைக்கி நான் போய் பேசினேன் அந்த பொண்ணுக்கிட்ட, பரவாயில்ல ஓரளவுக்கு என்கிட்ட சகஜமாக பேசி நான் வந்து இன்னொரு ஒரு வாரத்தில் நான் சொல்லி நான் ஓகே பண்ணி வைக்கிறேன்னு சொல்லி நான் சொன்னேன். அந்த பொண்ணு வந்து இன்னும் 2 நாள் டைம் வேணும்னு கேட்டுது. அதுக்கடுத்து 2 நாள் கழித்து ஓகே சொல்லிட்டுது அப்படின்னு சொல்லி இவங்ககிட்ட பணத்தை அவமாட்டும் வாங்கிட்டான். எவ்வளோ பணத்தை வாங்கிட்டு கடைசியில் வந்து எஸ்கேப் ஆகிட்டான். இந்த பையன் வந்து அந்த பொண்ணு லவ் பண்ணு நினச்சினா அந்த பொண்ணுகிட்ட போய் பேசினா அந்த பொண்ணு நான் எங்கே ஒன்று லவ் பண்ணா அப்படின்ட்டு அது. சரிங்களா? அந்த மாதிரி எவ்வளவோ ஏமாற்று நபர்கள் வந்து எத்தனையோ பேர் இருப்பாங்க. யாரையும் நம்பக்கூடாது. 2024 நான் சொல்கிற ஒரே ஒரு ரெக்வஸ்ட் என்னென்னா, யாரையும் நம்பக்கூடாது. உங்களை நம்புங்க, உங்கள் மனைவியை நம்புங்க, உங்கள் குழந்தைகளை நம்புங்க, உங்கள் குடும்பத்தை நம்புங்க. வேற யாரையும் நம்பக்கூடாது. என் க்ளோஸ் ஃப்ரெண்டுங்க, சின்ன வயசுலேருந்து எனக்கு தெரியும், ஓகே, நான் இல்லைன்னு சொல்லலை. ஒரு முறை நீங்கள் உடனே கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஒரு இது சொல்கிறாங்களா, ஒரு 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 ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொல்கிறாங்களா, இதுவே உனக்கு சக்ஸஸ் ஆகிட்டுரா அப்படின்னா நீங்கள் போய் கேட்டுக்கோங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. சக்ஸஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு அப்புறம் நான் என்ன சொல்கிறேன், சாட்சிக்காரங்க விழத்தை விட சண்டைக்காரங்க வந்து போகலாம். சாட்சிக்காரன் தான் நம்மளை 1000 மிரட்டு மிரட்டுவான். சில இதில் என்ன பண்ணுவான் தெரியுமா, மிரட்டிலாம் பார்க்குற சாட்சிக்காரன் இருக்கணும் தெரியுமா நம்மளையே. அந்த மாதிரி இந்த யாரையும் நம்பக்கூடாது, சரிங்களா? யாரைக்கிட்டையும் ஏமாறக்கூடாது. நம்புறதும் ஏமாறுறதும் நம்ம தப்பு, சரிங்களா? நம்ம தப்பு, அதை செய்யக்கூடாது. அதுதான் உங்களுடைய மிகப்பெரிய பலவீனம். அதை இந்த 2024 அறவே தவிர்த்தணும். யாரையும் நம்பக்கூடாது, யாருக்கிட்டையும் ஏமாறக்கூடாது. நம்பி ரொம்ப நம்பிட்டாலே ஏமாந்த அதை வச்சு ஏமாத்திடுவாங்க, சரிங்களா? அதே மாதிரி இந்த 2024 உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு ஏற்றம் வரப்போகுது. அதாவது இந்த செவ்வாய்க்கிழமை வர்ற அந்த வெற்றிலை தீப வழிபாட்டில் நீங்கள் முருகனுக்கு இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை ஏற்றி வழிபடும் போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து பார்க்காத அளவுக்கு செல்வ செழிப்போடு இருப்பீங்க. எந்த குறைகளும் வராது, எல்லாமே நிறைகளாகவே நடக்கும். வேலை வேணுமா, வெளிநாட்டுக்கு போகணுமா, என்ன நடக்கணும், என்ன வேணும், திருமணம், நல்ல திருமணம் வேணுமா, நல்ல குழந்தைங்க வேணுமா, நீங்கள் படிக்கணுமா, இல்லை நீங்கள் தொழிலில் வந்து பெரிய சாதிக்கணுமா, என்ன வேணாலும் இந்த ஒரு எளிய வழிபாடு தான் வெற்றிலை தீப வழிபாடு. 9 செவ்வாய்க்கிழமை நீங்கள் வந்து காலையில் இல்லைன்னா சாயங்காலம் இதை நீங்கள் ஏற்றி வழிபட்டீங்கன்னா அப்படியே அந்த வெற்றிலாம் அப்படியே உங்களாலே நம்ப முடியாது. கண் கூட பார்ப்பீங்க, உங்களாலே நம்ப முடியாது. அதாவது ஒரு குடும்பத்தில் நல்லா ஒரு சுமாரான குடும்பம்னு வச்சுக்கோங்க, விவசாய குடும்பம். அவங்க ஏதோ ஒரு பொண்ணு கட்டி கொடுத்துட்டாரு. அவருக்கு வந்து ஒரு மகள் இருந்தாங்க. அந்த மகளை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கல்யாணம்னா கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. கொஞ்சம் கொஞ்சம் அவர் வச்சிருந்தாரு. கொஞ்சம் அவர் என்ன பண்ணியிருக்கலாம்னா நிலத்தை விற்று ஒரே அடியாக அவர் பண்ணியிருக்கலாம். ஆனால் அவர் வந்து நிலத்தை விற்க மனசு வரல அவருக்கு. என்ன பண்ணிட்டாருன்னா கடன் வாங்கி ஒரு பாதி அளவுக்கு கடன் வாங்கி கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாரு. அந்த கடனை வந்து ஒரு 3-4 வருஷம் நம்ம கஷ்டப்பட்டு அடைச்சிக்கலான்ற மாதிரி அவர் பிளான் பண்ணிட்டாரு. அதுக்கடுத்து பார்த்தா அவர் விவசாயமும் சரியான வருமானம் வரல, கடன் இருக்க இருக்க வட்டி ஏறிக்கிட்டே போகுது, அவரால் ஒன்றும் தாக்கு பிடிக்க முடியல. கடைசியில் என்ன ஆச்சுன்னா நிலத்தெல்லாம் விற்று கொடுக்குற மாதிரி ஆகிட்டுது. எல்லா நிலத்தையுமே விற்றாச்சு. விற்று கொடுக்குற மாதிரி ஆன பிறகு அவரால் தாங்க முடியாமல் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. சரிங்களா? கடன் இல்லை, ஆனால் குடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. வீட்டுக்கு வர்றதில்ல, இந்த மாதிரி வீட்டுக்கு வந்தாலும் சண்டை போடுறது, இந்த மாதிரிலாம் இருந்தார். அப்புறம் வந்து அவங்க வீட்டுக்காரம்மா என்கிட்ட வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, நீங்கள் வந்து நேரம்லாம் நல்லா தான் இருக்குது, நீங்கள் இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை ஏற்றி நீங்கள் வழிபடுங்க, உங்களுக்கு வந்து மிகப்பெரிய முன்னேற்றம் வரும் அப்படின்னு சொன்னால். அதேமாதிரி அவர் வந்து அந்த குடி பழக்கத்துலேருந்து அவர் மீளவும் இல்லை. அந்த வெற்றிலை தீப வழிபாட்டு அந்த 9 வாரத்தில் ரெண்டாவது வாரத்துலேருந்து அவர்கிட்ட மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிட்டுது. சரிங்களா? மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிட்டு அதுக்கடுத்து கொஞ்சம் வீட்டிலே இருந்தார். அதுக்கடுத்து வந்து குடிக்கிறதுக்கும் அவர் போகிறதில்ல. அந்த 9 வாரத்துக்குள்ளேயே என்ன ஆச்சுன்னா, அவர் வந்து ஒரு ஹோட்டல், என்ன சொல்கிறது, ஒரு ஹோட்டலுக்கு வேலைக்கு போனார். நல்ல பெரிய ஹோட்டல், இந்த ஆனந்த பவன் சரவண பவன் இருக்குங்களா, அந்த மாதிரி ஒரு ஹோட்டலில் வந்து அவங்க சொந்தக்காரங்க மூலமாக ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுக்கு போயிருக்காரு. போன பிறகு ஒரு 6 மாதம் அந்த தொழிலை கற்றுருக்காரு. நல்லா ஒரு வருஷத்துக்கு இருந்திருக்காரு. இருந்த அத்தனை அந்த சமையல் நுணுக்கங்கள் அது எப்படி டேஸ்ட்டாக பண்ணுறாங்க எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு அதுக்கு அடுத்தது அவரே ஒரு ஹோட்டல் ஆரம்பித்தார். செம்மையாக போகுது அந்த ஹோட்டல், வந்து நல்லா போகுது. ஒரு நாளைக்கே 10,000 ரூபா சம்பாதிக்கிறார். அந்த ஒரு ஹோட்டலில் ஒரு நாளைக்கே 10,000 ரூபா சம்பாதிக்கிறார். இப்போ இன்னொரு பிரான்ச் வேற ஒரு ஊரில் இன்னொரு பிரான்ச் ஆரம்பிச்சிட்டாரு. அந்த அளவுக்கு நல்லா இருக்காரு. இப்போ இன்னைக்கு வந்து சொந்தமாக ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல பெரிய மெத்த வீடு கட்டிட்டாரு, கார் வாங்கிட்டாரு, நிலங்கள் அதிகமாக வாங்கி விட்டார். சரிங்களா? நிலங்களும் அவர் வச்சிருந்தோட பன்மடங்கு அதிகமாக வாங்கிட்டார். எதுக்கு சொல்றேன்னா, இந்த வெற்றிலை தீப வழிபாடு ஒருத்தரோட வாழ்க்கை தலைகீழாக மாறின ஒருத்தரோட வாழ்க்கையை தலை நேராக மாற்றியது. என்ன வேணாலும் கேட்கலாம், உங்களுக்கு என்ன வேணும் என்ன வேணும் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான வழிபாடு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நீங்கள் வந்து நம்பிக்கையோட பண்ணணும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். அப்பா அந்த வழிபாடு பண்ணியிருக்கோம், இது நடந்துரும், அந்த நம்பிக்கையை விட்டா நம்பிட்டு நீங்கள் அடுத்த வேலையை நீங்கள் பார்க்கணும். ஐயோ இது நடக்குமா நடக்காதோ, நடக்குமா நடக்காதோன்னு பயப்படக்கூடாது. நம்ம அந்த வேலையை முடிச்சிட்டோம், அது கண்டிப்பாக நமக்கு வரும், சக்ஸஸ் ஆகும் அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கணும். அவர் வந்து அவங்க மனைவி செஞ்ச அந்த வழிபாட்டால் தன்னுடைய புருஷனுடைய அந்த அந்த என்னது குடிப்பழக்கெல்லாம் நிறுத்தி அவர் ஒரு பொறுப்பாக வேலைக்கு போய் மாதம் வந்து அங்கே ஒரு 15,000, அப்புறம் அந்த டிப்ஸ்லாம் சேர்த்தா 20,000 வருமா. 20,000 வாங்கணும். அவருக்கு ஒரு டீசெண்டான சம்பளமாக இருந்தது, அதுவே போதும். ஆனால் அவர் நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு தனியாக கடை ஆரம்பித்து ஒரு கடையிலேருந்து 10,000 ரூபா, இப்போ 2 கடை 20,000. அதுக்கடுத்து இன்னும் நான் ஏற்பட்ட கடை ஆரம்பிப்பேன்னு அவர் சொல்லிட்டு போனார். எதுக்கு சொல்கிறேன்னா, இன்னைக்கு மாதம் 6 லட்சம் அவர் சம்பாதிக்கிறாரு. சரிங்களா? நல்ல வீடு, நல்ல இடம் வாங்கி வீடு கட்டிட்டாரு. அதே மாதிரி சொத்துக்களை வாங்கிட்டாரு. இன்னைக்கு கோடிக்கணக்கான அளவு அவர்கிட்ட பணம் இருக்குது, கோடிக்கணக்கான ரூபாய் அவர்கிட்ட பணம் இருக்குது. சரிங்களா? பெரிய பெரிய ஆள்லாம் வந்து அவர்கிட்ட வெயிட் பண்ணி பணம் வாங்கிட்டு போகிறாங்க, ஃபைனான்ஸும் விட்றாரு. அந்த அளவுக்கு அவருடைய வாழ்க்கையை மாற்றிய வழிபாடு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. சரி, இப்போ அந்த வெற்றிலை தீப வழிபாட்டை எப்படி செய்யறதுன்னு நான் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் முருகர் சிலையோ இல்லை முருகனோட படமோ இருந்தாலே போதுமானது. முருகர் சிலை இருந்தால் முருகர் சிலையை நீங்கள் பயன்படுத்திங்க. அதை கழுவி எடுத்துக்கணும் நல்ல முறையில். அதே மாதிரி 6 வெத்தலை எடுத்துக்கணும். 6 வெத்தலையில் எந்த டேமேஜும் இருக்கக்கூடாது. கிழிஞ்சு இருக்கிறதோ இல்லை வந்து கிள்ளி இருக்கிறதோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடாது. முழு வெத்தலையாக இருக்கணும். அதுக்குன்னு ரொம்ப லென்ஸ் வச்சுலாம் ஒன்றும் நீங்கள் வந்து இது பண்ண வேணாம். பார்க்கறதுக்கு முழு வெத்தலையாக இருந்தால் போதும். ஒரு 6 வெத்தலையை எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மஞ்சள் குங்குமம் அந்த முருகன் படத்துக்கும் சரி வெத்தலையோட நுனியில் வச்சுக்கணும். மஞ்சள் குங்குமம் தாம்பாள் தட்டுலையும் வச்சுக்கணும். நீங்கள் அந்த ஏற்றுற அந்த அகல் விளக்குலையும் தீபம் ஏற்றுற அகல் விளக்குலையும் வச்சுக்கணும்.
வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த பூஜையை பண்ணும்போது சின்னதாக ஒரு சின்ன கோலம் ஒன்று போட்டுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு தெரிஞ்சு சும்மா லைட்டாக ஒரு கோலம் ஒன்று போட்டுக்கோங்க. அதுக்கடுத்து வந்து அந்த வெத்தலை காம்பை வந்து நீங்கள் கிள்ளி தனியாக வச்சுக்கணும். அந்த வெத்தலை காம்பை தனியாக வச்சுக்கணும். அந்த 6 வெத்தலையோட காம்பை தனியாக வச்சுக்கணும். அதுக்கடுத்து வந்து அந்த வெத்தலை இந்த மாதிரி விசிறி மாதிரி வச்சு தாம்பழத்தட்டில் நுனி வந்து வெளியில் பார்த்துருக்கணும். அந்த 6 வெத்தலை மேலேயும் வந்து அந்த இது இருக்கணும், அந்த அகல் வந்து இருக்கணும். வெத்தலை நுனியிலையும் மஞ்சள் குங்குமம் வச்சுருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி அகல் விளக்கு அதில் வச்சு நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா வந்து நெய் ஊற்றி நீங்கள் வழிபடணும். 2 மணி நேரமாவது அது எரியணும், சரிங்களா? நீங்கள் வந்து 2 மணி நேரம் எரியிற மாதிரி நீங்கள் நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ இது பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய்னா 2 மணி நேரம் எரியும், நெய் கொஞ்சம் சீக்கிரமே தீர்ந்துடும். அதனால் 2 மணி நேரம் எரியிற மாதிரி நீங்கள் நெய்யில் ஏற்றுனீங்கன்னா 2 மணி நேரம் எரியிற மாதிரி நீங்கள் வாங்கிக்கணும். இந்த 6 வெத்தலை காம்பை வந்து ஒரு கிள்ளி தனியாக வச்சுக்கணும். அதை வந்து அந்த நெய்யிலேயோ அல்லது நல்லெண்ணெயிலையோ போட்டோம்னா அந்த வாசம் வந்து அந்த ஹீட்டில் அந்த வாசம் வந்து வீடு முழுக்க வரும். அது ஒரு மங்களகரமான வாசம் அது. அதே மாதிரி நீங்கள் வந்து நல்லெண்ணெயோ இல்லை நெய்யோ ஊற்றிக்கணும். அதுக்கடுத்து படைக்கும்போது பழங்கள், ஆப்பிளோ மாதுளம்பழமோ வாழைப்பழமோ ஏதோ உங்களால் முடிஞ்ச ஒரு வாழைப்பழம் இருந்தால் கூட போதும். அப்படி இல்லைன்னா ஏதோ ஸ்வீட்டு பாயாசம் அந்த மாதிரி செஞ்சு வைக்கலாம். அப்படி இல்லைன்னா பால் நல்லா காய்ச்சி வெது வெதுப்பாக நாட்டு சர்க்கரை போட்டு கூட படைக்கலாம். இப்போ அந்த வெத்தலை காம்பை எடுத்து அந்த எண்ணெயில் போட்டுக்கணும், நல்ல எண்ணெயில் போட்டுக்கிறோம். போட்டுக்கிட்டு அந்த தீபத்தை ஏற்றும் போது அந்த காம்போடைய அந்த சூட்டில் அந்த காம்பு வந்து உங்களுக்கு வந்து அந்த அந்த நறுமணம் வரும். அந்த காம்போட வாசம் கீழே அந்த வெத்தலை இருக்கு இல்லையா, அதோட ஹீட்டும் சேர்ந்து உங்கள் வீட்டில் இருக்கிற எதிர்மறை எண்ணங்கள், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், அந்த நெகட்டிவ் எனர்ஜி, அதுக்கடுத்தது பில்லி சூனியம் பொறாமை கண் திருஷ்டி எல்லாமே வீட்டில் நம்ம ஒரு விஷயத்தை செய்ய விடாமல் நம்ம தோக்கடிக்கிற விஷயமே அது எல்லாத்தையும் வெளியில் ஏற்றி ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ரேஷனை கொண்டு வரோம். முருகனே உங்கள் வீட்டுக்கு வருவார். முருகன் வந்து என்னென்னலாம் வேணுமோ அனைத்தையும் கொடுப்பார். அப்படிப்பட்ட அற்புதமான வழிபாடு. இதை 20 நிமிஷம் உங்களுக்கு என்ன கோரிக்கையோ அதை உட்காந்து 20 நிமிஷம் அந்த தீபத்தை பார்த்து நீங்கள் வேண்டணும். 20 நிமிஷம். அதுக்கடுத்து 2 மணி நேரம் எரிய விடணும். எரிய விட்டு அதிகாலையில் இந்த வெத்தலையை எடுத்துன்னு போய் உங்கள் வீட்டில் அந்த பூஞ்செடிலாம் தொட்டி வச்சுருப்பீங்கள்ல, அந்த தொட்டியில் போட்டுருங்க. ஏதாவது இந்த வச்சுருப்பீங்களா ரோஜா செடி, அந்த செடி அதில் போட்டுருங்க. அப்படி இல்லைன்னா யாரும் கால்படாத இடத்துல அந்த செடி கொடிகள்லாம் இருக்கிற இடத்துல போட்டுருங்க. ரோட்டெல்லாம் போடக்கூடாது. அந்த மாதிரி இடத்துல போட்டுருங்க. 9 வாரம் செவ்வாய்க்கிழமை காலையில் 4:30லேருந்து 5:30க்குள்ளே இதை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஈவினிங் 5லேருந்து 6க்குள்ளே, சூரியன் மறையிறதுக்குள்ளே 5லேருந்து 6க்குள்ளே இதை வந்து நீங்கள் ஏற்றிடணும். ஏற்றிட்டு அப்படி இல்லைன்னா நீங்கள் 5லேருந்து 7க்குள்ளே ஏற்றினா கூட போதும், சரிங்களா? நீங்கள் இல்லைன்னா 6லேருந்து 7 கூட ஏற்றிக்கோங்க. ஏன்னா 7 தாண்டி ஏற்றக்கூடாது. நீங்கள் வந்து 5லேருந்து 7 மணிக்குள்ளே நீங்கள் எப்போ வேணாலும் நீங்கள் ஏற்றலாம். நீங்கள் ஏற்றுனீங்கன்னா உங்கள் வீட்டில் 9 வாரம் 9 வாரம் செவ்வாய்க்கிழமை இதை செய்யணும். 9 வாரம் செவ்வாய்க்கிழமை செஞ்சீங்கன்னா அதுக்குள்ளேயே உங்களுக்கு ரிசல்ட் வந்துடும். நீங்கள் என்ன வேண்டானாலும் அது உங்களை தேடி வரும். அப்படிப்பட்ட அருமையான சக்தி மிகுந்த எளிய வழிபாடு.
ஏதாவது நம்ம வந்து இந்த பழமோ இல்லை வந்து பாயாசமோ இல்லைன்னா பாலோ நாட்டு சர்க்கரை கலந்து வச்சு அப்படி தான் படைக்கணும். அதுதான் ஒரு முழுமையான ஒரு வழிபாடு. இதை நீங்கள் 9 வாரம் செஞ்சுட்டு வரும்போது உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பணம்லாம் அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுங்க. அதுக்கான வழிமுறையை இந்த தீபமே உங்களுக்கு ஏற்றி கொடுக்கும். பணம் அதிகமாக சம்பாதிக்கிறதுக்கான வழிமுறையை இந்த தீபம் உங்களுக்கு ஏற்றி கொடுக்கும். அப்படிப்பட்ட அருமையான காலகட்டம் இந்த 2024. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நாளைக்கே நீங்கள் தொடங்கணும். உங்கள் வாழ்க்கையில் எண்ணற்ற வெற்றிகளை நீங்கள் பெற போகிறீங்க, எல்லாத்துலேயும் ஜெயிக்க போகிறீங்க. ஒரே ஒரு வார்த்தை சொல்லணும்னா ஆல் the பெஸ்ட்டுன்னு மட்டும்தான் சொல்லுவேன். ஏன்னா அந்த அளவுக்கு சிம்மராசிக்காரங்களுக்கெல்லாம் ரொம்ப நேரம் நல்லா இருக்குது இந்த 2024. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை ஏற்றி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை அடையணும். நீங்கள் என்ன வேணுமோ, நல்ல திருமணம், நல்ல குழந்தை, நல்ல கல்வி, நல்ல வேலை, கடன் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை, தேவைக்கு அதிகமான பணம், கோடீஸ்வர யோகம், இது எல்லாத்தையும் உங்களுக்கு அள்ளி தரக்கூடிய அருமையான வழிபாடு தான் இந்த வெற்றிலை தீப வழிபாடு. இந்த வெற்றிலை தீப வழிபாட்டை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்படையும் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஆளாகணும்னு நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.